எல்லோருக்கும் வணக்கம். நம் மனதில் இந்த எண்ணம் மட்டும் இருக்கவே கூடாது. அது என்ன எண்ணம்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஆசிரமத்தில் ஒரு குரு வாழ்ந்து வந்தார். அவருக்கு பல சிஷ்யர்கள் இருந்தார்கள். அந்த சிஷ்யர்களில் ஒருவர் இளம் சந்நியாசியாக அந்த ஆசிரமத்தில் தங்கியிருந்து துறவரம் பற்றி அறிந்து கொள்ள முயன்று வந்தார். ஆனால் அந்த குருவோ எப்பொழுதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை தான் சொல்லுவார். அவர் சொல்வதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கவே இருக்காது. இதனால் மனம் வெறுத்து போனார் இளம் துறவி. அங்கிருந்து வெளியேற முடிவு செய்தார். ஆனால் அவர் வெளியேறும் முன்பாக ஒரு நிகழ்வு நடந்தது. அதன் பிறகு அந்த இளம் துறவி அங்கிருந்து வெளியேறவே இல்லை. அந்த ஆசிரமத்திலேயே தங்கிவிட்டார். அது என்ன நிகழ்வு? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். அன்றைய தினம் இன்னொரு துறவி இந்த ஆசிரமத்திற்கு வந்தார். அங்கிருந்தவர்களிடம் பேச ஆரம்பித்தார். பல்வேறு ஆழமான கருத்துக்களை பேசினார். ஆன்மீகத்தின் பல கோணங்களை ஆராய்ந்து ஏறக்குறைய 3 மணி நேரம் பேசினார். ஆசிரமத்தின் குரு கண்களை மூடியவாறு அவரது பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இளம் சந்நியாசி, குரு என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், அவருடன் சென்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். அவரது பேச்சை கேட்ட அனைவரும் அவரை பாராட்டினார்கள். பேசி முடித்த அந்த புதிய துறவி அருகே இருந்த குருவிடம் தனது பேச்சு எப்படி இருந்தது என்று சிறிது கர்வத்துடன் கேட்டார். குரு கண் விழித்து சொன்னார், நீ எப்போது பேசினாய்? நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். 3 மணி நேரமாக நீ பேசாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறாயே என்று கேட்டார். அந்த புதிய துறவிக்கு திக்கென்றது. அப்போ இதுவரை பேசியது யார் என்று புதிய துறவி கேட்டார். அதற்கு அந்த குரு சொன்னார், சாஸ்திரங்கள் பேசின, நீ படித்த புத்தகங்கள் பேசின, நீ உன் சுய அனுபவத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று குரு சொன்னார். அதை கேட்டதும் புதிய துறவியின் கர்வம் அழிந்தது. பிறகு குருவின் கால்களில் விழுந்து சரணடைந்தார். அங்கேயே தங்கிவிட்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இளம் சந்நியாசி தானும் அந்த ஆசிரமத்திலேயே இருந்து இந்த குருவிடம் அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம் மனதில் எல்லாம் தெரியும் என்ற கர்வம் இருக்கவே கூடாது. அந்த கர்வம் இருந்தால் நம் வாழ்வில் முன்னேறவே முடியாது. முதலில் கர்வத்தை ஒடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பகவான் நம் மனதில் இருப்பார். அதனால் கர்வம் இல்லாமல் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.